அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் டி எம் எம் அன்சார் தலைமையில் பிரதேச கலாசார மண்டபத்தில் நடைபெற்ற கரையோர பிரதேச செயலகங்களின் மகளிர் செயல்பாட்டு சங்க உறுப்பினர்களுடனான ஒன்று கூடலிலும் அவர் கலந்து கொண்டார். கரையோர பிரதேசங்களில் உள்ள கிராமங்களிலிருந்து வருகை தந்த மகளிர் சங்க பிரதிநிதிகளும் இதில் பிரசன்னமாக இருந்தனர். கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அமைச்சரை கௌரவிக்கும் வகையில் மகளிர் பிரதிநிதிகளால் பொன்னாடை போர்த்தப்பட்டு நினைவுச் சின்னமும் வழங்கப்பட்டது. பிரதி அமைச்சர் வசந்த பியதிஸ்ஸ, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஏ ஆதம்பாவா, முத்துமினிக்கே ரத்வத்தே உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டின் அபிவிருத்தியை அளக்கின்ற அளவை பார்க்கும்போது நிறைவடைந்த பெண்களுடைய வாழ்வு திறம் தான் அந்த நாட்டின் அபிவிருத்தி என்பதை மையப்படுத்தி காட்டும். எனவே பெண்கள் சந்தோஷமாக வாழ்வது ஒரு குடும்ப ஆரோக்கியத்தின் முக்கியமானது, ஒரு நாட்டின் வளர்ச்சி முக்கியமானது. எனவே தான் நாங்கள் கேட்கின்றோம், ஒரு பெண்ணின் முகத்தில் இருக்கின்ற சிறப்பு சிரிப்பு தான் அந்த நாட்டின் அபிவிருத்தி என்பதை முழுமையாக வெளிப்படையாக எடுத்துக்காட்டும். நாங்கள் எதிர்பார்க்கின்றது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அனைத்து பெண்களும் ஆரோக்கியமாக, சுகமாக, நிம்மதியாக வாழ்கின்ற, சுதந்திரமாக வாழ்கின்ற சமுதாயம் தேவை.